Hi, this is a Value Updates YouTube channel. Uh, it is an uh, legal exclusive updates. Uh, நம்ம மக்களுக்காக வந்து சட்டத்தை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். சட்டம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று uh, இந்த நம்மளுடைய சேனலை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் வந்து இந்த சேனலில் வந்து சட்டம் தெரிந்து கொள்ளணும்னா முழு பதிவையும் ஒரு வீடியோவை பார்த்தா தான் வந்து கண்டிப்பாக வந்து சட்டம் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். அதனால் முழுசாக பாருங்கள். ஒரு வீடியோவை வந்து எந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம ஒரு வழக்கு பார்க்க போகிறோம். அந்த வழக்கு என்ன அப்படிங்கும்போது எங்கே நடந்தது அப்படின்னா வந்து சென்னை உயர்நீதிமன்ற கிளை ம மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து நடந்த வழக்கு. இது வந்து இலவச பட்டா வந்து கொடுப்பது சம்பந்தமாக வழக்கு நடந்திருக்கு. அதாவது இலவச பட்டா வந்து என்ன அடிப்படையில் கொடுக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு வழக்குல எப்படி கொடுக்கப்பட வேண்டும், என்ன அடிப்படை இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது இலவச வீட்டுமனை பட்டா இனி யாருக்கு வந்து கிடைக்கும் என்று உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன நம்ம பார்க்கலாம். அதாவது இலவச வீட்டுமனை பட்டாவை வந்து ஒருபோதும் உரிமையாக வந்து கோர முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து நீதிபதிகள் தீர்ப்பளித்திருக்கிறாங்க. இது ஒரு நலத்திட்டத்தின் பேரில் எடுக்கப்படும் நடவடிக்கை ஆகும்னு வந்து உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. தகுதியின் அடிப்படையில் வீடு இல்லாத ஏழைகளுக்கு மட்டுமே இலவச வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கப்படுகின்றன, வழங்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வருமான அளவுகோல் மிக முக்கியமானவை என்றும் நீதிபதிகள் வந்து தீர்ப்பளித்திருக்கிறார்கள். மதுரையைச் சேர்ந்த பலர் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் உயர்நீதிமன்றம் கூறுகையில் வந்து மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம் நிலையூர் பகுதியில் வந்து இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும்படி மதுரை மாவட்ட கலெக்டருக்கு மனு அளித்தார்கள். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நிராகரித்து விட்டார் அந்த மனுவை. எனவே எங்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டா வழங்க உத்தரவிட வேண்டும் என்று மக்கள் வந்து கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இந்த வழக்கை வந்து விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் எம் சுப்பிரமணியம், நீதிபதி மரியா கிளாட் ஆகியோர் வந்து பிறப்பித்த தீர்ப்பில் கூறுகையில் என்ன கூறுறாங்கன்னா, தகுதியற்ற நபர்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் வந்து இந்த இலவச வீட்டுமனை பட்டாவை ஒருபோதும் உரிமையாக கோர முடியாது. அதாவது அது வந்து என்னோட உரிமை, அதனால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கோர முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க உயர்நீதிமன்றம். இது ஒரு நலத்திட்டத்தின் பேரில் எடுக்கப்படும் நடவடிக்கையாகும். அதாவது வறுமையில் இருக்கிறவர்களுக்கு, வீடு இல்லாதவர்களுக்கு அந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வந்து உயர்நீதிமன்றம் வந்து சொல்லுது. தகுதியின் அடிப்படையில் வீடு இல்லாத ஏழைகளுக்கு மட்டுமே இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படுகின்றன, வழங்கப்பட வேண்டும்னு சொல்கிறாங்க. அதாவது நல்ல சம்பளம் வாங்குறவங்க, இதை இதற்கு முன்னாடி வீடு இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஆக்கிரமித்து அதற்காக பட்டா கோரினால் அந்த ப அதுக்கு வந்து பட்டா அவர்கள் பேரில் வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து உயர்நீதிமன்றம் வந்து சொல்கிறாங்க. அதுக்குன்னு தகுதி இருக்குது அப்படிங்கிறத. இதில் வருமான அளவுகோல் மிக முக்கியமானவை. இவ்வாறு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கை வந்து தாக்கல் செய்து வழக்கை வந்து தள்ளுபடி செய்தனர் உயர்நீதிமன்ற நீதிமன்றம். உயர்நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு மூலம் இலவச வீட்டுமனை பட்டா என்பது ஆக்கிரமித்தவர்களுக்கு தரப்படுவது கிடையாது அப்படிங்கிறதும், அது நிலமில்லாத வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கே தரப்படும் என்று வந்து திட்டவட்டமாக உயர்நீதிமன்றம் வந்து கூறுகிறது. தமிழக அரசின் திட்டப்படி வந்து பார்த்தீங்கன்னா புறம்போக்கு நிலங்களில் நீண்ட காலமாக வசிக்கும் ஏழைகள் வந்து இலவச மனைப்பட்டா பெற முடியும். அதே நேரம் அரசு துறைகளுக்கு ஆட்சேபனை இல்லாமல் இல்லாத நீர்நிலைகள் அல்லாத நிலங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி குடியிருப்பவர்களுக்கு மூணு சென்ட் வரை இலவச மனைப்பட்டா வந்து வழங்கப்படுகிறது. அவ்வப்போது இலவச வீட்டு மனை பட்டா அரசு வழங்கி வருகிறது அப்படிங்கிறதையும் வந்து எடுத்து கூறுகிறோம்.
இலவச வீட்டுமனை பட்டா பெற வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ சொல்கிறாங்க, ஆட்ச ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களில் ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருப்போருக்கு மட்டும் சில நெறிமுறைகளுக்கு உட்பட்டு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. அதே நேரம் நீர்நிலைகள், கால்வாய்கள், சாலைகள், கோவில் நிலங்கள் போன்ற ஆட்சே ஆட்சேபனை இல்லாத ஆக்கிரமிப்பு புறம்போக்கு நிலங்களுக்கு குடியிருப்புக்கு எந்த காலத்திற்கும் பட்டா வழங்கப்படுவதில்லை என்றும் வந்து உயர் நீதிமன்றம் சொல்லுது. எனவே பத்திரம் இருக்கிறது என்று யாராவது சொன்னால் வாங்கவே முடியாது என்றும் வந்து வந்து உயர் நீதிமன்றம் தெளிவுபடுத்துகிறது. இலவச வீட்டுமனை பட்டா பெற தகுதிகள் என்ன அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஆட்சேப ஆட்சேபனை அற்ற நத்தம் புறம்போக்கு நிலத்தில் பல ஆண்டு காலமாக வசிப்பவர்கள் வீட்டுமனை பட்டா பெற விண்ணப்பிக்க முடியும்னு, விண்ணப்பி விண்ணப்பிக்கும் நபர் பெயரில் எந்த வீட்டு மனையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து உயர்நீதிமன்றம் சொல்லுது. ஆண்டு வருமானம் மிக குறைவாகவே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கே இலவச வீட்டுமனை பட்டா பெற முடியும் அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டு சொல்லுகிறது உயர்நீதிமன்றம். பட்டாவிற்கு விண்ணப்பிக்கும் நபர் பெயரில் எந்த சொத்தையும் சொத்தும் இருக்கக்கூடாது. அத்துடன் ஆக்கிரமிப்பு குடியிருக்கும் இடத்திற்கான எல்லை ஆவணங்களும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும் உயர்நீதிமன்றம் வந்து சொல்லுது. இலவச வீட்டு மனை பட்டா பெற தேவையான ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் வந்து உயர்நீதிமன்றம் சொல்கிறாங்க. அதாவது விண்ணப்பிக்கும் நபருக்கு வேறு நில புலங்கள், மனை வீடுகள் உள்ளிட்ட அசையா சொத்துக்கள் எதுவும் இல்லாமல் இருப்பதே முதல் ஆவணமாகும் அப்படிங்கிறதும், அத்துடன் அந்த இடத்தில் வசிக்கும் நபர் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இரண்டு, வருமானச் சான்று, கோட்டா முறையில் பெற சாதி சான்று உள்பட விண்ணப்பத்தின் இணைக்க வேண்டும் அப்படிங்கிறதும், எந்த பகுதியில் குடியிருப்புக்கு ஏற்ற அரசு நத்தம் புறம்போக்கு உள்ளது என்பதை அறிந்து அந்த பகுதியை குறிப்பிட்டு மனு அளிக்க வேண்டும் என்பதும், மாவட்ட ஆட்சியரிடம் இலவச வீட்டு மனை பட்டா கேட்டு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து எடுத்து சொல்கிறாங்க. இது வந்து உயர்நீதிமன்றம் வந்து மிக தெளிவாக இந்த வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம அதாவது வறுமையில் இருக்க வேண்டும், பிற வீடுகள் எந்த வீடுகளும் இருக்கக்கூடாது, அவர்கள் வந்து குறைந்தது பத்து ஆண்டுகள் அந்த இடத்தில் வந்து வசித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத. இலவச வீட்டுமனை பட்டா மூலம் எத்தனை சென்ட் நிலங்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது சென்னை போன்ற மா சென்னை போன்ற மாநகர பகுதிகளில் வந்து ஒரு ஒன்னேகால் சென்ட் அல்லது ஒன்றரை சென்ட் இடம் கிடைக்கும் அப்படின்னும், கிராமப்புறங்களில் எனில் என்றால் ரெண்டு அல்லது ரெண்டே கால் சென்ட் இடம் வந்து கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரம் ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களில் உள்ள குடியிருப்பு தான் என்பதை முதலில் வருவாய் கோட்ட அலுவலர் தலைமையில் வட்டாட்சியர் மற்றும் வட்ட தலைமை நில அளவர் ஆகியோர்கள் கொண்ட குழுவினர் பார்ப்பார்கள், அதை வந்து விசிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும், அதன் பிறகே வர வரை வரைமுறைப்படுத்தப்பட்டு பட்டா வந்து தரப்படும் அப்படின்னும் தர வேண்டும் அப்படின்னும் வந்து உயர்நீதிமன்றம் வந்து மிக தெளிவாக வந்து கூறுகிறது. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன என்றால், வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்க வேண்டும், எந்த சொத்துக்களும் வந்து அசையா சொத்துக்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடாது. அதாவது மிகவும் வந்து அதில் பத்து ஆண்டு காலம் அந்த சொத்துக்களில் வசிக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிக தெளிவாக உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நிலம் வந்து நாங்கள் அந்த நிலத்தில் வந்து பல ஆண்டு காலமாக பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறோம், எங்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்ற உரிமையை நீங்கள் கோர முடியாது. எப்படி இருந்தால் கோர முடியாது அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி வறுமை கோட்டிற்கு கீழ் இல்லை அவர்கள், வேறு சொத்துக்கள் இருக்கிறது, அவர் வந்து பத்து ஆண்டு காலத்துக்கு குறைவாக வந்து அதை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறது, அதெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் கிடைக்காது, கொடுக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு வந்து பிறப்பித்திருக்கிறார்கள். இது வந்து அடிப்படை வாழ்வாதாரத்தை, மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இந்த திட்டத்தை வந்து அரசாங்கம் செய்கிறது அப்படிங்கிறத உயர்நீதிமன்றம் தெள்ள தெளிவாக இந்த உத்தரவில் வந்து கூறியிருக்கிறார்கள். இது ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த பதிவை நாம் வந்து மக்களுக்கு கொண்டு செல்வதற்காக பதிவிடுகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு.
வெரி லீகல் Updates மட்டும் நம்ம வந்து இதில் கொடுத்துட்ருக்கோம், மக்களுக்கு எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ச்சியாக பாருங்கள், நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.